யாரில்ல யார் காணுவல்ற அல்லவா ஹௌது சுஷீல ரத்தியவா குர்ச்சிட் குர்த்து யார் காணுவல் எல்லாரும் வதரே வதர்த்தாரா தௌதல்ல ஒழ்த்திர் சுசீலா சுசீலா யாரா ஏனைய சரள பிரமீழ லக்ஷி எஸ் தின பெட்டி ரேவ்வா நீனே நீனே பெட்டகிள்வா நான் ஏன் ஹம் நம்ம வரத விட்டீவா ஹம் அதுக்க நான் ஹுட் பந்தி நோட ஏன் மேடத்தா சுஷீலா அந்தி அய்யா பரே நீ வந்ததுக்கங்க ஹுஷி ஆய் நோடுவாத்தி நீ அராமன்வா அராமதே நோடுவா நீ அறம் அது மூருமந்தி அராமதே நோடுவா குந்திரி ஆ அந்த காணுவலல்ல இல்லதாரா அவர அவள மக்க ரீங்க தலி நுட்ஸ்கா அதுக்கு அவள மக்கண்டாரா மத்தி நீன்வா ஜீவனி ஆ அராதேன்வா ಚಿಂಟು ಸಾಲಿ ಹೋಗ್ಯಾನ ಚಿಂಟು ಅವರ ಅಪ್ಪಾರ ಕೆಲ್ಸದ ಊರ್ಗೆ ಹೋಗ್ಯಾರ ನಾನು ನಮ್ಮ ಅತ್ತಿ ಚಿಂಟು ಅಷ್ಟೇ ಇರ್ತೇವೆ ಹೌದನ ಮತ್ತಿ ನಿನ್ನೆ ನಿಮ್ ತಮ್ಮಂದ ಮದ್ವೆ ಆತ ನಿಮ್ಮ ತಮ್ಮಂದ ಹೊಲ್ ಅಂತಲ್ಲ ಹೌದೌದು ಹೌದು ಇದೊ ಆತ್ ಬಿಡವಾ ಅಂತ ಖುಷಿ ಸುದ್ದಿ ಕೊಟ್ಟಾ ಬಿಡು ಮದ್ವೆ ಎಷ್ಟ್ ದಿನ ಆಗಿತ್ತು ಆಗಿತ್ತರದು ಒಂದ್ ಐದಾರು ತಿಂಗ್ಳ ಆತನ ಇಲ್ಲ ಐದು ತಿಂಗ್ಳಾತ ಹಾ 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 ಅಡ್ಡಿ ಇಲ್ಲಿ ಬಿಡುವ ಮತ್ತೆ ಮತ್ತಕ್ಕೆ ಸಪನ ಆಕೆ ಅವರ ದೊಡ್ಡಮ್ಮರ ಮನೆಗೆ ಸಾವಿತ್ರ ವಚ್ಚಿಗೆ ಅವ್ರ ಮನೆಗೆ ಹಾ ಅಲ್ಲದಾ ಅದ ಅಂತಾನೆ ಮತ್ತ ನಿಮ್ ತಾಮನ ಕೆಸ ಊರುಗಡೆಡ್ತಾನ ಹಂಗಾಗಿ ಬತ್ತ ಅದ ಮತ್ತೆ ಅದ್ರ ಸಂಬಂಧ ಅಲ್ಲೇ ಇರ್ತಾಳಕಿ ಆತ ಬಿಡವಾ ಬಡವಾ ಆತ ಅಲ್ಲ ಅಂದಂಗ ಮನ್ನಿ ಸಕನ ಲಗ್ನ ಮಾಡ್ಕೊತಿನ ನಾವ ಗಂಗು ಅಂತ ಅಡ್ಡಾಡ್ತಿದ್ನಲ್ಲ ಮನ್ನಿ ಮತ್ತೆ ಬಂದಿದ್ನಂತ ನಿಮ್ಮನಿಗೆ ಇಲ್ಲಿ ಒಣಗ ಹೇಳಿದ್ರೆ ಹಾ ಹೌದೌದು ಬೇಷಂಗ್ ನಾನು ಮತ್ತೆ ಜಾಡಿಸ್ ಕಳಶ ನೋಡ ಹೋದ ಇಕ್ಕ ಇದ್ರ ಸಂಬಂಧ ಮತ್ತೆ ಮದ್ವಿ ಯಾತ್ ಆದ್ಲಿ ನಿಮ್ಮ ಮಗು ಆಕತಿನಿ ಮತ್ತೆ ನಿನ್ಕೆ ಲೇವಾ ಈಗ ಸಾವಿತ್ರ ಅವ್ರ ಮನೆಯಾಗ ಇನ್ನೊಂದು ರೋಜಾ ಅನ್ನ ಹುಡುಗ ಬಂದವಾ ಸಸಿ ಚಿಗನ್ ಮಗಳ ಅಂತದ ಅದು ಅದನ್ನ ಈಗ ಬೇರೆ ಇಲ್ಲಿ ನಮ್ಮ ರಿಲೇಷನ್ ನಮ್ಮ ಮತ್ತೆ ರಿಲೇಷನ್ ಒಳಗ ಒಂದ್ ಹುಡುಗನ ನೋಡಿ ಸೆಟ್ ಮಾಡಾತಾರ ಮದ್ವಿ ச்சை அவர் மனைது பண்ணி ஆன ஆகன்தான் ஹௌதண்ணு என்ன சிகார்கா டியாது யார கண்ணே கொட்ட கொடுத்து இல்லை சாய்வர மனிதன்னு கண்டிப்பா எல்லாரும் சாய்வரன் கண்டிப்பில் எல்லாரும் அவங்க நோடு வா அதுலீங்க ஏன் இது நென்பாடு நானே சங்கது மீட்டிங் ಕರ್ಬಾರಲ್ಲ ಅಯ್ಯೋ ಹೌದಲ್ಲ ಸಂಘದ ಮೀಟಿಂಗ್ ಹೋಗಿ ಅಲ್ ನಡಿ ನಾನು ಸಂಘದ ಮೀಟಿಂಗ್ ನಾಳೆ ಐತಿ ಒಟ್ಟರು ಹೋಗುನಂತ ಸಾಲ ಕೊಡ್ತಾರಂತೆ ಏನೇ ಹೌದಾ ಸಾಲ ಕೊಡ್ತಾರಂತ ಅಯ್ಯ ಬಾಳ ಚಲಾತ ಬಾಳ ಚಲಾತ ಹಾನೂ ಅಯ್ಯ ಸರ್ಕ ಕಲ್ಸ್ಕೋಕಿ ಯಾಕಂದ್ರ ಒಂದ್ ತಲಿದ್ ಬಂಗಾರದ ನೆಕ್ಲೆಸ್ ಮಾಡಿಸೋಬೇಕೀನಿ ಏನು ಹೌದಾ ಯೋವ ನೋಡುವ ಬೇಸ್ ಬಿಡುವ ನಾನು ಒಂದ್ ಬಂಗಾರದ ನೆಕ್ಲೆ ಮಾಡಿಸ್ಕೋಬೇಕಂದ್ ಮಾಡೀನಿ ನಾನು ಬಂಗಾರದ ಬಳಿ ಮಾಡ್ಸಬೇಕಂದ್ ಮಾಡಿನಿ ಏನೇವ ನೀವು ಎಲ್ಲಾರು ಬಂಗಾರ ಮಾಡ್ಸ್ಕೋಬೇಕಂದ್ ಮಾಡಕತ್ತೀರಿ நம்ம நோடி ரேக ஐவ சூப்பாய் சால தான் நான் சால ஹர்க்கோக்கே ஆ இவ்வா ஆீவ் அங்கடே ஆட் சால அவன் ஹர்கோபு ஏனே ஹௌதா அல்ல மற்ற நின்கண்டம் மத்திய கொட்டாக்கோனே கொட்டிர் தார் விடு அது அஸ் சால் திரங்கல இவா அது அல்லை சுசீல அல்ல மற்ற நீர்ச்சரின மணிக்கு ஹர்ச்சு அன்னக்கு ஹோதில்ல ஹர்ச்சரி ஏன்மாத்தீவா ஹர்ச்சு அல்ல நீது எங்க ரொக்க மாடி இவ்வளவு சார் ரூபாய் மே ரொக்க ஹாக்கோ நீங்கள் அந்த நீ ரொக்க குடசிட்டுக்கொண்டிரணி ஹூனே நான் கண்டு வந்தாக அதுக்கு அதுக்கு அந்த இன்னேனா இஸ்க்கொண்டு தகை தே நானு அவன ஜமாட்னா அவ எஸ் கொண்டாங்க அவாக்கப்பங்க இல்ல வந்து தலியா தோது இல்ல அந்த தீடு தலி இருக்கேன் நான் ஐயா மத்த நன்குல பிளிகே துசாக்காக பங்காரா அதராக நோடி மக்களக்கத்தினே ஹா யாந்திர எல்லார்த்துக்கு இவ்வளோ பங்கார சமான் தோக்கி அந்த பந்தாரோ நனக்கு ஒட்டி உர்சாக்கோ இது நானும் கண்டனோய்வொந்து தின அது நினைக்கேன் பே இடீ ரொக்க அந்த கொடுது இல்லை இல்லை நடி ஆரே ஒன்ஸ் கொட்டார்த்தே அவ்வளவு ஹுடுகுணி தர்சி ரொக்க கால்ியக்காவ முகித்தா ஹுகுன ஃபீஸ் டூஷன் ஃபீஸு ஹாலிந்தில் இது கட்டோது ரேஷன் சந்தி முக மொத்த ரொக்கையோ உழைக்க நான் ஆடி சப்பரேட் இட்டு நினைக்கேனது பங்கார சான் மாதிரி சர்ப்பிரைஸாக ஏனது பங்கார தசார்த்தார்க்க இல்ல இல்லை நம ஒரே மாட்டுவென்டி நாஷ்டங்க அடிக் ஓத டி மொபைல் நடுவ நான் பாகி தான் நன்க அந்தங்க பாசிதான் சூழலுக்கு ஒன் கிராம் கோல்ட் அவதானே ஏன் சிந்தி மாடா இவ்வளவு நம்ம கொள்ளன ஒன் கிராம் ஹவுது பீடா நீ ஒன் கிராம் கோல்டு கரீ கரெக்டாக தகவக்கி ரீ இன் ஹாங்கில் இங்க நான் சால தகைக்கொண்டு நூறு அது சூருப்பார சாலதா அவன ஹார்கோ நான் நன்க ரொக்க குடிசி இடில் ஏன்னா பங்கார சாமான் தோழக்க நன் மக வந்துவா அந்த விருணா பெட்வா அதுக்கு சிக்கன் தந்து விருணாந்தி இல்லாரு ஆன்லைன் ஆட்ரு மாதிரி இதுக்கெல்லாம் கர்ச்சக்க நோடுவா ஏன் நோட் அல்ல கோட இன்னும் யாரு குட்சா ஹாக்க ஏனே ಇನ್ಯಾವ ಕೂಡಿಸಿ ಇನ್ಯವ್ ತಗೋಲಿವ ಇನ್ ಸಂಘ ಸಾಲ ಮ್ಯಾ ಮತ್ತೆ ಕೊಡ್ತಾರ ಇದನ್ನ ಯಾವ ಮುಟ್ಸುದು ಇದು ಮುಟ್ಟಿಯಾಕ ಒಂದ್ ವರ್ಷ ಬೇಕು ಎರಡು ವರ್ಷ ಅಂತ ಮಾಡ್ತಾರ ನೋಡ್ಬೇಕು ಅದು ಮುಟ್ಟಿದ ಮ್ಯಾಗ ಮತ್ತೆ ನಾನ್ ರೊಕ್ಕ ಜಮಾ ಮಾಡಿ ನಾ ಇನ್ಯವ ಅಯ್ಯೋ ಪಾಪ ಸುಶೀಲಾ ನೀನ್ ನೋಡಿದ್ರೆ ಪಾಪತ್ವ ನನಗೆ